மரண அறிவித்தல். யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, பிரித்தானியா, இலண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட மகேசன் சிவானந்தன் அவர்கள் 12-11-2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிவானந்தன் பாரபதி தம்பதிகளின் அன்பு மூத்த புதல்வரும், காலம் சென்றவர்களான மார்க்கண்டு பசுபதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், பாமதி அவர்களின் அன்பு கணவரும், ஹரிஷன் அவர்களின் அன்பு தந்தையும், முகுந்தன், அனுஷியா, மதிவதனன் ஆகியோரின் அருமை சகோதரரும், நிரோஜா, சிவரஞ்சன், வினோதினி, பத்மாவதி, நவரட்ணம், பத்மநாதன், ஜெயகலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ரோஷாந்தன், மிதுஷா, ஹரணியா ஆகியோரின் அன்பு மாமாவும், வருண், மதுஷா, சங்கீத் ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், சப்தா அவர்களின் பாசமிகு சித்தப்பாவும் ஆவார். அன்னாரின் இறுதி கிரிகைகள் 23-11-2025 ஞாயிற்றுக்கிழமை ஹெரன்பே தகனக்கூடத்தில் மதியம் 2:30 தொடக்கம் 4 மணி வரை இடம்பெறும். BehindMe ஊடாக இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தகவல் மதிவதனன் சகோதரன். தொடர்புகளுக்கு 44 78 10 43 22 83. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.